الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு தௌபாவை கொண்டு ஐந்து விஷயங்கள் இருக்கின்றது. ஐந்து விஷயங்களை ஒரு அடியார் அதனால் பெற முடியும். ஐந்து பொக்கிஷங்களை, ஐந்து பாக்கியங்களை அவரால் பெற்றுக்கொள்ள முடியும். அது என்ன என்பதை காண்பதற்கு முன்னால் குர்ஆனுடைய சில விஷயங்களை அல்லாஹ் பேசுகின்றான். இந்த தௌபாவை கொண்டு அல்லாஹு தஆலா நமக்கு படிப்பினை பெற நாடுகின்றான். அல்லாஹ் முதல் விஷயத்தில் சொல்கின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன். நிச்சயமாக தௌபா செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். தௌபா செய்யுங்கள். அல்லாஹ் விரும்புகின்றான். நான் பாவம் செய்யவில்லை, நான் ஏன் தௌபா செய்ய வேண்டும்? நான் செய்த பாவங்கள் எல்லாம் சிறியதுதான், அதற்கு தௌபா தேவையில்லை என்ற மமதையில் இருப்பவர்களை அல்லாஹ் வெறுக்கின்றான். தௌபாவை விட்டு விதிவிலக்கானவர்கள் யாரும் இல்லை அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ் ஒருவன் தான் தூய்மையானவன், அல்லாஹ் ஒருவன் தான் பர்ஃபெக்டானவன், அல்லாஹ் ஒருவன் தான் தூயவன். அவன் யாரிடத்திலும் தௌபா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தில் படைக்கப்பட்ட வானவர்கள், ஜின்கள், ஒட்டுமொத்த மக்கள், மனித இனம் முழுவதும் அல்லாஹ்விடத்தில் மன்றாடிக் கொண்டே இருக்க வேண்டும், மன்றாடிக் கொண்டே இருக்க வேண்டும். நன்மையை செய்தாலும் தௌபா செய்ய வேண்டும். நான் சொன்னா உங்களுக்கு புரியல? பாவம் செய்தால் மாத்திரமல்ல, நன்மையை செய்ததற்கு பின்னாலும் தௌபா செய்வதை அல்லாஹ் குர்ஆனில் படிப்பினையாக்குகின்றான். மேலும் அல்லாஹ் அந்த வாக்கியத்தில் சொல்லும் போது இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன். தௌபா செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். எப்போது ஒருவர் தௌபா செய்து விட்டாரோ அல்லாஹ்விடத்தில் அவர்தான் முத்தஹிரீன், பரிசுத்தவான்களையும் அல்லாஹ் நேசிக்கின்றான். இதே போன்று சூரத்து ஷூராவில் அல்லாஹ் பேசுகின்றான், வஹுவல்லதி யக்பலு தௌபத அன் இபாதிஹி வயஃபு அனிஸ் ஸய்யிஆத். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களிடமிருந்து தௌபாவை ஏற்பவனாக இருக்கின்றான். ஒருபோதும் அல்லாஹ் தஆலா தௌபாவை நிராகரிப்பதில்லை. அவன் சொன்ன ஷர்த்தின் அடிப்படையில் தௌபா இருக்குமேயானால் அந்த தௌபா அல்லாஹ்விடத்தில் வரவேற்கப்படுகின்றது. வேற என்னங்க வேணும் ஒரு மனிதருக்கு? வேற என்ன வேணும் ஒரு அடியாருக்கு? அல்லாஹ் தஆலா அதனால் தான் தௌபாவை ஏற்கப்படுகின்றது என்று சொல்லும் போது அன் இபாதிஹி, அவனுடைய அடியாரிடமிருந்து என்று பேசுகின்றான். என்னுடைய அடியார் என்று எதுவரை நீ இருப்பாயோ அதுவரை உன் மீது என்னுடைய கருணை மீதம் இருக்கின்றது என்பது பொருள். தௌபாவை ஏற்கின்றான். வயஃபு ஸய்யிஆத், அவர்களுடைய குற்றங்களை அல்லாஹ் தஆலா அவரை விட்டு போக்கி விடுகின்றான். அல்லாஹ் கடைசி நிமிடம் வரைக்கும் எல்லா அடியார்களிடத்திலும் அதை எதிர்பார்க்கின்றான். தௌபா செய்து மீள், தௌபா செய்து மீண்டு விடு, என்னிடத்தில் உன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொள், என்னிடத்தில் உன்னுடைய அசிங்கத்தை நீ ஒப்புக்கொள், மமதையில் திரியாதே, ஆணவத்தில் இருக்காதே, நீ அழுக்கானவன் என்பதை என்னிடத்தில் நீ சொல். இதைத்தான் சூரத்துல் ஃபாத்திஹா மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். இது எல்லாம் அவனுடைய புகழ். நாம யாரு? ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்கிக் கொண்டிருக்கின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம். உதவி தேடக்கூடிய அளவிற்கு நாங்கள் பலவீனமானவர்கள். நீ வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், நாங்கள் வணங்கக்கூடியவர்கள். இந்த பலவீனத்தை நீங்கள் என்னிடத்தில் காட்டுங்கள். அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்வினுடைய சந்தோஷம் அதில் இருக்கின்றது. உங்களுடைய பலவீனம், நீங்கள் யார் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ளுங்கள். முதலில் நீங்கள் என்னிடத்தில் ஒப்புக்கொள்வதை விட ஒரு பெருமை வேறு எதுவும் இருக்க முடியாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நபியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம், முத்தஃபகுன் அலைஹியான ஹதீஸ். பனி இஸ்ரவேல்களுடைய காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார். பாவத்திற்கு மேல் பாவம், பாவத்திற்கு மேல் பாவம், பாவத்திற்கு மேல் பாவம், பாவத்தாலேயே தன்னுடைய வாழ்நாளை அலங்கரித்தார். தன்னுடைய வாழ்நாளை பாவத்தாலேயே நாசம் செய்தவர். பின்பு அவருடைய மௌத் வரக்கூடிய நேரத்தில் வெட்கப்பட்டார். மௌத் வரப்போகின்றது என்று தெரிந்ததும் வெட்கப்பட்டார், அழுதார். பாவத்தாலேயே நான் என் வாழ்நாளை நாசம் செய்து விட்டேனே, என்று அல்லாஹ்வை சந்திக்க இருக்கின்றேனே, என்ன நடக்குமோ என்ற பயம் அவருடைய உள்ளத்தை ஆட்படுத்தியது. அல்லாஹ் கவனிக்கணும், இந்த இடத்தில் பாவம், வாழ்நாள் முழுக்க பாவம் செய்தவர் கடைசி நேரத்தில் அவருக்கு ஒரு பயம் வந்தது, உருகினார், மன்றாடினார். இந்த நேரத்தில் என்ன செய்வதென்றே தெரியாமல் தன்னுடைய மகனை அழைத்தார். நான் இறந்து விட்டால் என்னுடைய உடலை எரித்துவிடு, என்னுடைய உடலை எரித்து எரிக்கப்பட்ட அந்த சாம்பலை ஒட்டுமொத்தமாக கூட எங்கும் வைக்காதே, அந்த சாம்பலை காற்றில் பறக்க விட்டு விடு, விட்டு. அதே போன்று அவருடைய மகனாரும் செய்தார். அவர் இறந்து போனார், அவரை எரிக்கப்பட்டது. பின்பு அவருடைய சாம்பலை எடுத்து மகன்கள் எடுத்து பறக்க விட்டு விட்டார்கள். அல்லாஹு தஆலா வானவர்களுக்கு கட்டளையிட்டான், அவருடைய சாம்பல் துகள்களை ஒன்று சேர். பின்பு வானவர்கள் ஒன்று சேர்த்தார்கள். அல்லாஹ் அவரை கொண்டு வந்தான். கொண்டு வந்ததற்கு பின்னால் அவரிடத்தில் அல்லாஹு தஆலா கேட்டான், ஏன் இவ்வாறு செய்தாய்? ஏன் இந்த நடைமுறையை ஏன் நீ கையில் எடுத்தாய்? அவர் அழுது கொண்டே பதில் கூறினார், யா ரப், நான் வாழ்நாள் முழுக்க பாவம் செய்தேன், உன்னுடைய பயம் இல்லாமல் இருந்தேன், ஆனால் மௌத்து வருவதற்கு முன்னால் எனக்கு பயம் வந்துவிட்டது. என்னை எங்கு நீ பிடிப்பாயோ, என்னை வேதனை செய்வாயோ, அந்த வேதனை என்னால் தாங்க முடியாமல் போய்விடும் என்பதற்காக எனக்கு தெரிந்த யுக்தியை நான் கையாண்டேன். ஆனால் உன்னிடத்தில் தப்பிப்பவர் எவரும் இல்லை. நான் உனக்கு அஞ்சுகின்றேன், நான் உனக்கு பயப்படுகின்றேன். அப்படி என்றால் உன்னை நான் மன்னித்து விட்டேன், சரி என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். உனக்கு பயம் வந்துருச்சுல்ல, என்னுடைய பயம் வந்ததில்லை, உனக்கான தௌபா அதுதான். எப்போது நீ அல்லாஹ்வை பயந்தாயோ உனக்கான தௌபா முடிந்து போனது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் முத்தஃபகுன் அலைஹியாக பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மூன்று குர்ஆனுடைய வசனங்களை நான் உங்களிடத்தில் கூறுகின்றேன். அல்லாஹ் எவ்வளவு பெரிய கருணையாளன். ஆனால் பெருமையில் இருப்பவர்களை அல்லாஹ் மிதிப்பான். எப்போது பாவம் செய்ததற்கு பின்னால் அல்லாஹ்விடத்தில் திரும்புகின்றோமோ அவர்களை அல்லாஹ் தஆலா விரும்புவான். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், பாவம் செய்து வரம்பு மீறிவிட்டு என்னுடைய அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ, ஒட்டுமொத்த பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான் நீங்கள் தௌபா செய்தால். எந்த பாவம் செய்து விட்டோம் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். பாவம் செய்து விட்டோம், தௌபாவை கேளுங்கள், தௌபாவின் பக்கம் மீளுங்கள், மீண்டும் அந்த பாவத்தின் பக்கம் செல்லக்கூடாது. தூய்மையான தௌபாவாக தௌபா செய்யுங்கள். செய்துவிட்ட பாவத்திற்காக அல்லாஹ்விடத்தில் வருந்துங்கள், வருந்துங்கள், வருந்திக் கொண்டே இருங்கள் கடைசி வரைக்கும். இதை அல்லாஹ் தஆலா சூரத்து தஹ்ரீமிலும் பேசுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்டவர்களை இங்கு அழைக்கக்கூடிய அழைப்பே முஃமின்களுக்கு தான். யாரும் நினைத்துக் கொள்ளக்கூடாது முஃமின்கள் தூயவர்கள் என்று. முஃமின்களை அழைத்து அல்லாஹ் பேசுகின்றான், தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, தூய்மையான நசூஹாவான தௌபாவை நீங்கள் தௌபா செய்யுங்கள். இஹ்லாஸாக கலப்படமற்ற தூய்மையான தௌபாவை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள். அடுத்தவர்களை கேவலமாக நினைப்பது, அவன் குற்றம் செய்தவன், குறை செய்தவன் என்று நினைக்காத அந்த உள்ளமாக தூய்மை நிலைக்கு மாறவில்லையோ, எந்நேரமும் அடுத்தவர்களுடைய குற்றம் குறைகளை துருவி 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 துருவி, இவனா இப்படி செய்தான், இவனா அப்படி செய்தான், இவன் கேவலமானவன் என்று அடுத்தவர்களுடைய கண்ணியத்தில் விளையாடிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களை பார்த்தும் அல்லாஹ் பேசுகின்றான். ஃபலா துஸக்கு அன்ஃபுஸகும், ஃபலா துஸக்கு அன்ஃபுஸகும், உங்களை நீங்கள் பரிசுத்தவாதிகள் என்று எண்ணாதீர்கள், சொல்லாதீர்கள் அல்ல.
சொல்லாதீர்கள் அல்ல, அது அடுத்த கட்டம். முதல்ல உங்களை நீங்கள் பரிசுத்தவாதிகள் என்றே எண்ணாதீர்கள். பரிசுத்தமானவன் நான் மட்டும்தான், பரிசுத்தமானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். உங்களை நீங்கள் பரிசுத்தவாதிகள் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். ஃபலா துஸக்கு அன்ஃபுஸகும் இன்ன ரப்பக வாசிஉல் மக்ஃபிரா. அல்லாஹ்வினுடைய மன்னிப்பு, உங்களுடைய ரப்பினுடைய மன்னிப்பு மிக விசாலமானதாக இருக்கின்றது, மிக விசாலமானது. அல்லாஹ்விடத்தில் மீளுங்கள். உங்களை நீங்கள் எப்போது வரைக்கும் பரிசுத்தவாதிகள் என்று எண்ணுவீர்களோ அதுவரைக்கும் நீங்கள் பாவத்தில் இருக்கிறீர்கள், அதுவரைக்கும் நீங்கள் குறைபாடுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். உங்களுடைய நன்மை நாளை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் நீங்கள் யாரை யாரையெல்லாம் கீழ்த்தரமாக நினைத்தீர்களோ அவர்களுடைய மன்னிப்பு இல்லாத வரைக்கும் உங்களுடைய சொர்க்கத்தினுடைய நுழைவு தடுக்கப்படும் என்பதை இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு திட்டவட்டமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. தௌபாவினால் ஒரு மனிதர் 5 வகையான பொக்கிஷத்தை பெறுகின்றார். நம்பர் ஒன், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சந்தோஷப்படுத்துவது என்பது எளிமையானது. ஒரு மனிதர், ஒரு அடியார் இன்னொரு அடியாரை சந்தோஷப்படுத்தி விடலாம் எளிமையாக. அவருக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றக்கூடிய நேரத்தில் அவர் சந்தோஷம் அடைந்து விடுவார். அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை, யாரிடத்திலும் எதற்காகவும் எந்த தேவையும் இல்லை. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன். ஆனால் ஒரு அடியாரால் படைத்த ரப்புல் ஆலமீனை சந்தோஷப்படுத்த முடியும் என்றால் அது இந்த தௌபாவினால் முடியும். அடியார் தௌபா செய்யும் போது அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான். அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நிலை தௌபாவில் இருக்கின்றது. நாம் அழுவோம், அல்லாஹ் சிரிப்பான். நாம் கதறுவோம், அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுவான். என் அடியார் என்னை எப்படி நம்புறான் பார். இதில் ஒரு தௌஹீத் இருக்கின்றது. இது ஹுகூக்குல்லாஹ்வினுடைய மிக ஆழமான ஒரு நிலை. யா அல்லாஹ், நீ என்னுடைய ரப், நீ நாளை என்னை தண்டித்து விடுவாய் என்று நான் அஞ்சுகின்றேன், நான் பயப்படுகின்றேன், என் நிலை நாளை என்னாகுமோ என்று எனக்கு தெரியாமல் நான் பதறிப்போய் இருக்கின்றேன் என்று ஒரு அடியார் அல்லாஹ்விடத்தில் உண்மையாக தூய்மையான உள்ளத்தோடு சரணடைவது என்பது அல்லாஹிற்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடிய விஷயத்தில் கட்டுப்பட்டது. இரண்டாவது விஷயம், எப்போது வரை ஒரு அடியார், ஒரு முஃமின் தௌபாவை கொண்டு இருக்கின்றாரோ, இஸ்திக்ஃபார் செய்கின்றாரோ, நான் தூய்மையானவன் இல்லை, நான் ஒரு பாவி, நான் கீழ்த்தரமானவன், அல்லாஹ்விடத்தில் எந்த குற்றத்திற்காக நான் பிடிக்கப்படுவேன் என்று தெரியாது, எனக்கு பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்லாத்தின் அடிப்படையில் நான் முழுமையானவனாக இல்லை, என்னால் இயன்றவரை நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் என்று எதுவரை எண்ணிக்கொண்டு இருப்பாரோ இவருக்கு பணிவு கிடைத்துக் கொண்டே இருக்கும், இவர் பணிவாளராக இருப்பார்.
எப்போது வரைக்கும் இஸ்திக்ஃபாரும் தௌபாவும் இருந்து கொண்டே இருக்குமோ அப்போது வரைக்கும் இவர் பணிவாளராக அல்லாஹ்விடத்திலே கருதப்படுவார். அல்லாஹ் தஆலா அவருடைய கண்ணியத்தை உயர்த்தி கொண்டே இருப்பார். மூன்றாவது, எப்போது தௌபா செய்யவில்லையோ, இரண்டாவதை மூன்றாவது விஷயத்தோடு இணைத்து பாருங்கள். யாருக்கு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நான் குற்றவாளி இல்லை, நான் சிறிய சிறிய விஷயங்கள் தான் செய்கின்றேன், நான் ஒன்றும் பெரும்பாவி இல்லை, நான் அப்படி நான் இப்படி என்று எண்ணுகின்றாரோ, இப்படிப்பட்டவர் தான் அடுத்தவர்களை தாழ்வாக நினைப்பார், அடுத்தவர்களை குறைவுள்ளவராக பார்ப்பார், அடுத்தவர்களுடைய தவறுகளை துருவி துருவி ஆராய்வார், அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவார், அடுத்தவர்களுடைய மானத்தில் விளையாடுவார், அடுத்தவர்களுடைய கண்ணியத்தை பேண மாட்டார். இவர் இப்ப ஹுகூக்குல் இபாதினுடைய மிகப்பெரிய பாவத்திலிருந்து தௌபா செய்பவர் மீளுவார். தௌபா செய்யாதவர், அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யாதவர் அடியார்களுடைய விஷயத்தில் கண்டிப்பாக கரத்தை வைத்து விடுவார். கண்டிப்பாக இவருடைய நிலை இப்படித்தான் இருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நம்பர் 4, மிகப்பெரிய விஷயத்தை அல்லாஹ் பேசுகின்றான். அடியார்களை பற்றி, இபாதுர் ரஹ்மானை பற்றி அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபுர்கானில் பட்டியல் போட்டுக் கொண்டு வருகின்றான். அந்த பட்டியலில் வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா மூன்று பெரும்பாவங்களை சொல்லிவிட்டு அதற்கு பின்னால் யார் தௌபா செய்கிறார்களோ, யார் தௌபா செய்கின்றார்களோ, நல்லா கவனிங்க, யார் தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் மீறுகின்றார்களோ, இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹா, தௌபா செய்து ஈமான் கொண்டு நல்லாமல் செய்து அல்லாஹ்விடத்தில் மீண்டு விடுகின்றாரோ, இவருடைய நன்மை என்ன தெரியுமா அல்லாஹ்விடத்தில்? ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். இவர் செய்த ஒட்டுமொத்த பாவங்களையும் அல்லாஹ் நன்மையாக்கி வைத்திருப்பான் நாளை மறுமை நாள் என்று சூரத்துல் ஃபுர்கானிலே அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். நம்பர் 5வது மிகப்பெரிய பொக்கிஷம், இது ஒரு சமூகத்திற்கே அல்லாஹ் தஆலா சேர்த்து சொல்லிவிட்டான். ஒரு சமூகத்திற்கே இரண்டு விஷயங்கள் இந்த சமூகத்தில் இருக்கும் வரைக்கும் அல்லாஹ் இந்த சமூகத்தை அதாபு செய்ய மாட்டான். இரண்டு விஷயங்கள் இந்த சமூகத்தில் இருக்கும் வரைக்கும் அல்லாஹ் அதாபு செய்ய மாட்டான். ஒன்று, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்துல் லில் ஆலமீன் அவர்கள் சென்று விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரைக்கும் ஒரு வாக்கு அதாபை அல்லாஹ் கொண்டு வர மாட்டான். குறைஷி மக்களுக்கு அல்லாஹ்வினுடைய நேரடி அதாப், நேரடி அந்த அதாபை அல்லாஹ் கொண்டு வர மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விட்டார்கள். இரண்டு பொக்கிஷங்களில் ஒன்று சென்று விட்டது, இன்னொன்று இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா அதை பேசுகின்றான். வமா கானல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம். நபியே, நீங்கள் அவர்களோடு இருக்கும் வரைக்கும் அல்லாஹ் அவர்களை அதாப் செய்ய மாட்டான். இது ஒன்று. வமா கானல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபாவை, பாவ மன்னிப்பை செய்து கொண்டு இருக்கும் வரைக்கும் அல்லாஹ் அவர்களை அதாபு செய்ய மாட்டான். யாரோ எவர்களோ எங்கேயோ அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் தேடிக்கொண்டு இருப்பார்கள். தேடுவதினால் தான் அல்லாஹ்வுடைய அதாபிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுகின்றோம் என்பதை இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த உலகத்தில் யாரும் தூய்மையானவர்கள் இல்லை. அல்லாஹ் ஒருவன் தான் தூய்மையானவன். அல்லாஹ் எந்த பெர்ஃபெக்டை எதிர்பார்க்கிறானோ அந்த பெர்ஃபெக்டின் அளவிற்கு எந்த முஃமின் உயர்ந்தார், எந்த முஃமின் சென்றார் என்று நாம் அலசி ஆராயெல்லாம் தேவையில்லை. உலகத்தில் சிறந்த மனிதராக இருந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவும் ஏற்றமான உன்னதமான ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்தில் வேறு யாரும் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாச்சு, பாவங்கள் மன்னிச்சாச்சு, மகாமம் மஹ்மூதா வாக்களிக்கப்பட்டாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தினுடைய உயர்ந்த உச்சியில் தான் இருக்க போகிறார்கள். இருந்தாலும் அடியார்களுடைய தன்மை, என்னிடத்தில் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். யாருக்கு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உங்களுடைய ரப்பினுடைய ஹம்தை கொண்டு நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள். வஸ்தக்ஃபிருஹு, அவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள், தௌபாவை மேற்கொள்ளுங்கள் என்று. ஃபத்ஹே மக்கா, மக்காவினுடைய வெற்றி, 23 ஆண்டு காலம் சக்சஸ்ஃபுல், நோ சக்சஸ். நான் உதவி செய்யாவிட்டால் எதுவுமே கிடையாது. நீங்கள் கடந்து வந்த 23 ஆண்டுகளில் குட்டி குட்டி தவறுகள் இருக்கலாம், சின்ன சின்ன பாவங்கள் இருக்கலாம், குற்றம் குறைகள் இருக்கலாம். ஒட்டுமொத்தத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தௌபா செய்யுங்கள். பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டதற்கு பின்னாலும் நீங்கள் தௌபா செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாக கூடிய நேரத்தில் கூட, மௌத்து பிரிவதற்கு ஒரு சில நிமிடங்கள் நொடிகள் இருக்கும் போதும் கூட, அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி, அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி, அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, என் மீது கிருபை செய்வாயாக, என்னை மன்னிப்பாயாக, என் மீது கிருபை செய்வாயாக, என்னை மன்னிப்பாயாக, என் மீது கிருபை செய்வாயாக. ஏன் இவ்வாறு கூற வேண்டும்? ஏன் மன்னிப்பை கேட்க வேண்டும்? ஏனென்றால் ஒரு முஃமின்களுடைய விதி தௌபா செய்து கொண்டே இருப்பது. ஒரு முஃமின்களுடைய அடிப்படை கடமை அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தாக வேண்டும் என்பதுதான். தௌபாவை செய்து அல்லாஹ்விடத்தில் மீண்டு அவனுக்கு உரிய அடியார்களாக மாறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.